நாடாளுமன்ற தேர்தலிலே எல்லா தொகுதிகளிலும் லீடிங்.
அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மட்டும் இல்ல, இது உடந்தையா இருக்க அதிகாரிகளை வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் கண்டிக்கணும். இன்னைக்கு தேர்தல் கமிஷனுடைய அதிகாரி வந்து அன்னைக்கு இந்தியா முழுக்க ஆளுமை செலுத்தி பிஎல் வந்தாரு. அன்னைக்கு நம்ம 2 முறை 3 முறை முதலமைச்சர் இருந்தாங்க வைத்திலிங்கம் வந்தார். நாங்கள் எல்லாரும் போயிருந்தோம், இந்தியா கூட்டணி தலைவர்லாம் போயிருந்தோம். நம்ம கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கும் ஒரு நாள் ஒரு பதிலும் சொல்லலை. கடைசி வரைக்கும் தலையாட்டி இருந்தார். ஏன்னு கேட்டால் அவர் கொடுத்துற அஜெண்டா தான். நீ இதை வந்து மிகப்பெரிய ஒரு அநீதியா மக்கள் மத்தியில் விதைச்சிருக்காங்க. தேர்தலை சந்திக்காம மக்கள்கிட்ட வாக்கு கேட்காம எப்படி வாக்குகளை திருடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில RSS
இவ்வளவு குழப்பங்கள். அதனால்தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க அவர் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி நான் சுருக்கமாக சொல்லி விடைபெறுகிறேன்.
புது போட்டோ ஓட்டிருக்கிறேன், புது போட்டோ தான் ஓட்டிருக்கிறேன். அதை ஃபில் பண்ண தெரியல. என் மகனுக்கு என் மருமகளுக்கும் ஓட்டு இருக்குது. 2002ல உங்களுக்கு 16 வயசு. அது எந்த ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல.
மோசடி செய்யும் ஆணையரே வெளியேறு, வெளியேறு. எதிர்க்கின்றார், எதிர்க்கின்றார். நாகேஷ் குமாரே வெளியேறு. மோடியோடு கூட்டு சேர்ந்து மோசடி செய்யும் ஆணையரே வெளியேறு, வெளியேறு. எதிர்க்கின்றார், எதிர்க்கின்றார். வெற்றி பெற்றார். வாரணாசியில் போட்டு போட ஓட்டு திருட்டில் அமைச்சர் தானே.
ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம விழிப்பாக இருந்து இதை செய்ய வேண்டும். தொடர்ந்து நம்மளுடைய பிஎல்ஏ 2க்களை வந்து உஷார்படுத்தி நம்ம நல்ல தீர்ப்பு வரும் நம்ம காத்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் மீறி இதை வந்து தடுக்கிற முயற்சியை ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இதில் இவங்க அமுல்படுத்தலாம், இதை எப்படி நம்மளுடைய வாக்காளர்களை காப்பாற்றலான்றது வந்து பெரிய பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இன்னைக்கு 2002 வாக்களிச்சவங்க அவங்களுடைய பிள்ளைங்களே வாக்களிக்க வந்துட்டாங்க. போன தேர்தலை வாக்களிச்ச வாக்கு செல்லாதுன்றான். இப்படிப்பட்ட மிக மிக குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு நிலைமையில ஒரிஜினல் நிலைமை என்னன்னா நம்ம யாருக்குமே வாக்கு கிடையாது. ஏன்னா எல்லா வாக்குக்கும் ஒரு ஆனா புதுச்சேரி மக்களும் தமிழக மக்களும் இதில் ஏமாற மாட்டாங்க. தமிழகத்தில் இருக்க தலைவர்லாம் இதுல வந்து மிக தெளிவா இருக்கிறாங்க. இன்னைக்கு கழக தலைவர் வந்து இது இப்படிலாம் நடக்குன்றது தெரிஞ்சு ஹரியானா தேர்தல் நடந்தப்ப ஒரு முடிவு எடுத்து தமிழ்நாட்டில் வந்து அந்த பிஎல்ஏ 2 இவற்றையெல்லாம் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அதே போல வந்து பிஎல்ஏ 2 வந்து ஒரு ஒரு பகுதிக்கு
என்னவென்று கேட்டு அவருடைய அந்த கணக்கீட்டு படிவம் இருக்கிறது அல்லவா, அதை காட்டி என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது எனக்கே புரியவில்லை என்று சொல்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு துணையும் இல்லாமல் மோடி அவர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுடைய ஆணை ஏற்று இங்கே புதுச்சேரியில் எங்களுடைய இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். தொடர்ந்து புதுச்சேரியில் வந்து இந்த வாக்கு திருட்டு, வாக்குகளை வந்து நீக்குவது, சேர்ப்பது எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மோசடியாக நடைபெறுகின்றது வந்து அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பிற மாநிலங்களை செய்ததெல்லாம் இந்த புதுச்சேரி மாநிலத்திலும் தமிழகத்திலும் செய்ய காத்திருக்கிறார்கள். இதற்காக எங்களுடைய தலைவர் அவர்கள் சட்ட போராட்டத்தை துவங்கியிருக்கிறார். இந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தமிழக அரசின் சார்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் தலைவருடைய ஆணையற்று இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இன்றைக்கி தாக்கல் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி வழக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அந்த வழக்கு வருகின்றது. நீதி கிடைக்கும்னு நம்புகிறோம். முக்கியமாக இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க 2002 இருக்கிற வாக்களித்தவங்க திருப்பி வாக்களிக்கலான்றதும் இன்றைக்கி நிலைமையில் புதுச்சேரியில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாக்குரிமை நீக்கப்பட்டுள்ளார். இனிமேல் இந்த வாக்குகள்லாம் சரிபார்க்கப்பட்டு இவங்க கொடுத்த அப்ளிகேஷன் ஏற்றுக்கினா தான் வாக்காளராக ஆயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமையில் உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது. மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இன்றைக்கி வந்து ஏறக்குறைய 40 ஆண்டுகள் தேர்தலில் வாக்களித்தவங்க, 10 தேர்தலுக்கு மேலே வாக்களித்தவங்களுக்கு கூட அவங்களோட வாக்கு இன்றைக்கி நீக்கப்பட்டிருக்குது. ஒரு தேர்தல் கமிஷன் வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலை வந்து வாக்குகளை வந்து இறந்து போன வாக்குகளை நீக்குவது, இடம்பெயர்ந்த வாக்குகளை வந்து சேர்ப்பது, மாற்றுவது போன்ற வேலைகள் தான் அவங்க செய்யணும். ஒட்டுமொத்தமாக நீக்கி புரியாத ஒரு ஃபார்மை கொடுத்து அதை ஃபில் பண்ணி கொடுத்து யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் செல்லும், அவங்களுக்கு மட்டும்தான் செல்லுன்றதும், இடம்பெயர்ந்தவங்க கொடுக்குற இது வந்து திருப்தி அளிக்கலைன்னா அது எல்லாம் செல்லாத ஓட்டுகளாக மாற்றப்படணும்னா பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தேர்தல் கமிஷனர் அந்த அம்மா வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோதம், மோசடி. இதில் கண்டித்து தான் இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் இருக்க இந்தியா கூட்டணி சார்பாக இன்றைக்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். சட்ட போராட்டத்தையும் தலைவர் தலைமையில் அவர் எடுத்திருக்கிறாரு. புதுச்சேரி சார்பாக நாங்கள் போயிருக்கின்றோம். நிச்சயமாக நீதி கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
புதுச்சேரியில் இந்தியா கூட்டணிக்கு இது எந்த மாதிரியான பின்னடைவு ஏற்படுத்த?
இந்தியா கூட்டணிக்குன்னா முக்கியமான விஷயம் என்னென்னா, பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிக்காத மக்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ மக்கள், தலித் மக்கள்லாம் இப்போ வாக்குகள்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அந்த ஓட்டுகளை குறி வச்சு எடுக்கிறதுக்கான வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வந்து அவங்க ஒரு சர்வே பண்ணி நீண்ட நாளாக இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்கிற RSS அமைப்பு தனி அலுவலகத்தை தொடங்கி அவங்க ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்க. அதில் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு விழாதுன்ற ஓட்டுகள்லாம் ஒரு பூத்துக்கு அவங்க வந்து ஒரு டார்கெட்டு 100 ஓட்டு தான். அந்த 100 ஓட்டு இடத்துல பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது 30,000, என்ன மாதிரி பெரிய தொகுதியாக இருந்தால் 4,500 ஓட்டு பறி போயிடும். ஒரு தெருவுக்கு 4 ஓட்டு எடுத்தால் போதும், 10 வீட்டுக்கு ஒரு ஓட்டு எடுத்தால் போதும். ஆனால் இன்னும் அதிகமாக எடுக்கிறதுக்கான முயற்சி வந்து அதிகமாக கிடைக்கும். ஏன்னு கேட்டால் மக்கள் வந்து இதில் வந்து எவ்வளோ விழிப்புணர்வாக இருந்து தங்கள் ஓட்டு சேர்க்கப்படுதா, சேர்க்கப்பட்ட ஓட்டு வந்து கடைசியில் வந்து சரிபார்ப்பில் வந்து பார்க்கும்போது மீண்டும் சேர்க்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டுக்குதான்றதெல்லாம் யாரும் பார்க்க போகிறதில்ல. அது வந்து ஒரு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய பிஎல்ஏ 2வாக இருக்கிறவங்க தான் தொடர்ந்து அதை கண்காணிக்கிறாங்க, பிஎல்ஏ 1 கண்காணிக்கிறாங்க. நாங்களாம் அரசியல் கட்சியில் அமைப்பில் பொறுப்பில் நிர்வாகத்தில் இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட, ஐயா அவர் வந்து எம்பியாக இருந்தால் கூட நாங்களாம் போய் தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் கேட்க முடியாது. அந்த அமைப்பு அது போல் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மோசடி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை வந்து எங்களுடைய இந்தியா கூட்டணி சார்பாக வந்து இன்றைக்கி போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அதே நேரத்தில் விழிப்புணர்வாக இருந்து இந்த வாக்கு மோசடியை தடுக்கணும்னு பேசியிருக்கோம்.
இதே உங்கள் பிஎல்ஓ வந்து வீடு வீடாக போகிறதுக்கு அவங்க அலுவலர் கூட போகிறதுக்கான அனுமதியும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அவங்க பூத்தில் உட்காரதுக்கான
அவங்க அனுமதி கொடுக்கறதில்ல, நம்ம சொல்கிறதையும் கேட்கறதில்ல. ஆனால் சட்டப்பிரகாரம் எங்களை கூப்பிட்டு பேசும்போது அந்த அரசாங்க பிஎல்ஓவுக்கும் பிஎல்ஏ 2க்கும் தான் கனெக்ஷன் சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் பேசிக்குவாங்க, கலந்து பேசிக்குவாங்க, இவங்களுக்கு அவங்களை உதவியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. எல்லா கட்சிகளையும் அதில் போட்டிருக்காங்க, தேசிய கட்சிகளில் மாநில கட்சிகள் அங்கீகரித்த கட்சியும் போட்டிருக்காங்க. ஆனால் யாருடைய ஆலோசனையும் அவங்க கேட்கறதில்ல.
இல்லை, உங்களோட பிரதிநிதிகள் வந்து கூட போகும்போது எப்படி முறைகேடு நடக்கும்னு கேட்குறாங்க.
பிரதிநிதிகள் போகும்போது ஃபார்மை கொடுக்கறதுக்கும் வாங்கிறதுக்கும் தான் போவாங்க. அந்த ஃபார்மை வந்து ஊர்ஜிதம் செய்து செல்லுபடி ஆகக்கூடிய ஃபார்முன்னு சொல்கிறது யாருன்னா அவங்க தான். அதனால் வந்து தான் நாங்கள் பயப்படுறோம்.
எதிர்க்கிறது மட்டும் இல்லை, பயங்கரமான குழப்பம் இருக்குது அவங்களுக்கு. அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு கூட அவங்களுக்கு சரியான முறையில் அறிவுறுத்தப்படவில்லை. அதோடு இல்லாமல் வந்து வெளியூரில் இருக்கிறவங்க, இல்லை இங்கேருந்து அங்கே வேலை செய்கிறவங்க, இல்லை அங்கேருந்து இங்கே வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு உண்டான வாக்குகள்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. எல்லாத்த விட முக்கியம், ஒரு வீட்டில் ஒருத்தவங்க தான் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு துணை செய்கிறதுக்கு கூட யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இன்றைய தினம் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அதனால் அவங்களுக்கு ஒன்றும் ஃபில்லப் பண்ணுறதுக்கு வழி தெரியல, எதுவும் தெரியல. எல்லாத்துக்கும் மேலே எதிர்கட்சி தலைவர் சொன்னது மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் எழுதி கொடுத்தா கூட அதை பதிகிறாங்களான்றதே எங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதை எடுத்துன்னு போய் அவங்க பதியணும், அது பதிகிறாங்களா, அதை நீக்கிறாங்களா அப்படின்ற விவரம் இல்லை. மூன்றாவது, இப்படி புதுசாக சேர்க்குறாங்க இல்லையா, சேர்க்கறதுல யார் இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதான் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்களா, அதில் பார்த்துக்கலாம்ல நீங்கள்?
அதில் ஏன் இப்பயே சொல்லக்கூடாது, ஏன் அப்போ போய் சொல்லணும்? இப்பயே சொல்லலாம் இல்லையா? யாரை சேர்க்குறாங்கன்னு நம்மகிட்ட சொல்லணும் இல்லை. நீங்களே பாருங்கள், எலெக்ஷன் கமிஷனில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன சொல்கிறாங்க, நீக்கிறதுக்கு நாங்கள் யார் பேரையும் கொடுக்க மாட்டோம், விவரத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் போய் கேட்டால் மட்டும் எப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? அதான் உச்சநீதிமன்றத்தையே மதிக்காத தேர்தல் துறை இன்றைய தினம் இதுதான். ஏன்னா அவங்களுக்கு மரியாதையே பார்த்தீங்கன்னா, மதிக்கிறது பார்த்தீங்கன்னா மோடியை தவிர வேறு யாரையும் மதிக்க மாட்டாங்க. மோடி என்ன சொல்கிறாரோ அதுதான் அவங்க கேட்பாங்க, அதுதான் அவங்க வேலை. அதனால தான் நாங்கள் நிறுத்தணும்னு கேட்குறோம். ரெண்டாவது, இப்போ அவசியம் என்ன, யார் கேட்டால் அவங்கள? பாண்டிச்சேரியில் இருக்க கட்சி யாராவது கேட்டாங்களா? யாருமே கேட்கலையே. மக்கள் எதாவது கேட்டாங்களா? இல்லையே. ஜூன் மாதம் நடந்த ரிவிஷனில் யாருமே ஒன்றும் அதை பற்றி பேசலையே. பேசாத நேரத்தில் மக்களே கேட்காத ஒன்றை நீங்கள் ஏன் திணிக்கிறீங்க? என்ன அவசியம்?